சூப்பரான Pirandai thuvaiyal வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மெலிஸ் யூடியூப் சேனலில் வந்து பிரண்டை சட்னி வந்து எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த பிரண்டை வந்து ஒரு துண்டாக எடுத்து வச்சுட்டு நாலு பக்கம் நரம்பு மாதிரி இருக்கும். அந்த நரம்பு அந்த மாதிரி நாலு சைடில் உள்ள நரம்பை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து உள்ளே உள்ள சதை நம்மளுக்கு கிடைக்கும். அந்த சதையை எடுத்து நம்ம அதை க்ளீன் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கு பிறகு நம்ம சட்னி செய்வோம் வாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு பிறகு இந்த தட்டை இருக்கிற கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வதக்கணும். நல்லா சிகப்பு நிறத்தில் வந்த பிறகு அடுத்தது வந்து தட்டில் இருக்க வெங்காயம், பூண்டு, புளி, கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வாசனை வரும். இது தீயை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கின பிறகு இந்த பிரண்டையும் எடுத்து உள்ளே போட்டுருங்க. அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்கி வரும். காரம், புளிப்பு எல்லாமே சேர்ந்து ஒன்றா வதங்கி வரும். அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம்.
நான் அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தகுந்தாற்போல நீங்கள் போட்டுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ என்ன செய்யணும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சம் தேவை தகுந்த உப்பும் போட்டு அரைச்சிட்டு வரணும். சூப்பரான Pirandai thuvaiyal வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மெலிஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.